Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, ஐப்பசி மாதம் பதிமூன்றாம் நாள், அஷ்டமி திதி காலை பத்து மணி ஏழு நிமிடம் வரை, அதன் பிறகு நவமி திதி. திருவோணம் நட்சத்திரம் இன்று மாலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய குருவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு நல்ல அறிமுகங்கள், திருப்பு முனையான சம்பவங்கள், அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய, இன்னும் சிலருக்கு ஒரு பொருளை விற்பதன் மூலமாக அல்லது வாங்குவதன் மூலமாக ஏதேனும் ஒரு பணவரவுகள் கிடைக்கக்கூடிய சிறப்பு நாளாக அமைஞ்சிருக்கு இன்றைக்கு. அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான புதன் இன்றைக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறார். இது ஒரு வகையில விரப விபரீத ராஜயோகம்னா கூட அவர் உச்ச குருவின் பார்வையில் இருக்கிறது மிகப்பெரிய மேன்மை. எதிரியால இது வரைக்கும் யாரை வந்து மனசை கஷ்டப்படுத்துறவங்கன்னு நினைச்சோமோ அவங்க மூலமாகவே நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. அதாவது எதிரிகள் தப்பு பண்ணக்கூடிய நிலைமை. சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஒருத்தர்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறோம். கவனமாக நம்ம சண்டை போடும்போது எதிராளி வந்து கவன பிசகுல ஒரு விஷயத்தை செஞ்சுட்டாருன்னா அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டு நம்ம முன்னேறிடுறோம் இல்லையா? அந்த மாதிரியாக உங்களை யார் யாரெல்லாம் தொந்தரவு பண்றாங்களோ அவங்கெல்லாம் இன்னைக்கு அசால்ட்டா இருந்து அதன் மூலமாக உண்மை உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையுங்க. கடன் சார்ந்த விஷயங்கள்ல கூட இன்றைக்கு ஒரு கலக்கங்கள் தீரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. குருட்டு பூனை விட்டத்தில் பாய்ந்தார் போல என்கின்ற மாதிரியாக நீங்க ஒண்ணு எதையாவது ஒண்ணு செய்ய அது ஏடாகுடமா போயிடுமோன்னு ஒரு பயத்தை முதல்ல கிளப்பி அதுக்கப்புறம் பார்த்தா உஷு பாடா நல்ல விதமா முடிஞ்சதுப்பா, தப்பிச்சம்பா பிழைச்சம்பா என்கின்ற மாதிரியாக ஏதேனும் ஒரு விபரீத ராஜயோகம் என்கின்ற நல்ல கிரக அமைப்புகள் செயல்படக்கூடிய ஒரு யோக நாளாகவே, வழக்கமான நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ராஜயோக கிரகமான புதன் இன்றைக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்க்கக்கூடிய அதே நேரத்துல உச்சகுருவின் பார்வையிலையும் இருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய யோகமான நல்ல அமைப்பு. புத்திசாலித்தனமான துறைகள்ல இருக்கக்கூடிய பள்ளி, கல்லூரி இந்த மாதிரியான விஷயங்கள், அவங்கள அதை நடத்துறவங்க அல்லது வேலை செய்யறவங்க, கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் மாதிரியான துறைகள்ல இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு மிகப்பெரிய நன்மைகள், மாற்றங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. புதனுடைய அறிவு துறைகள்ல இருக்கக்கூடியவர்கள், அறிவால ஜீவிக்கக்கூடிய அனைவருக்குமே இன்று முதல் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டுங்க. இதுல இன்னொரு விஷயத்தையும் கண்டிப்பா சொல்லணும். கணவன் மனைவி உறவுகள் கொஞ்சம் கசப்பா இருந்தவங்க, அல்லது கணவனுக்கு வேலை இல்லை, மனைவிக்கு வேலை இல்லை, அல்லது இவர்களால் இது வரைக்கும் இந்த இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கின்றது என்பது மாதிரியாக ஒரு மாதிரியான தேக்க நிலையில இருந்த ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அந்த உறவுகள் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை. சிலருக்கு நண்பர்கள் சரியான ஆலோசனையை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இங்க இந்த இடத்துல வேலை இருக்கு, இங்க இந்த இடத்துல ஒரு பண உதவி இல்லைன்னா கூட கைகாட்டி விடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஒரு நல்ல ஒரு ஐடியா சொன்னார்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான நண்பர்களின் மூலமான நன்மைகள் நடக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் ஆறாம் இடத்தில் மறைந்தாலும் கூட உச்சகுருவின் பார்வையில் இருக்கக்கூடிய சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. நல்ல வேலை கிடைக்குங்க. இது வரைக்கும் வேலையில திருப்தி இல்லாம இருந்தவங்க, வேலையை மாறி இல்லாம நினைச்சவங்க, ஒரு டார்கெட் போன்ற விஷயத்துல போய் மாட்டிக்கிட்டாங்க. மாசமானா இதை செஞ்சாதான் சம்பளம், வாரமானா இதை செஞ்சாதான் சம்பளம்ன்ற மாதிரியாக வேலைக்கு ஏண்டா போறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு நெருக்கடிகள் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்னும் ஒரு பதினைந்து நாட்களுக்குள்ள நல்ல வேலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தொழில் நல்லா இருக்கும். வியாபார பெருமக்கள் எல்லாருக்குமே நல்ல வேலைக்காரர்கள் உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எதிரி கூட போய் இன்றைக்கு பேசக்கூடிய அமைப்புகள் இன்னைக்கு வந்துடும். ஏன்னா செவ்வாய் புதன் எப்பவுமே சேர்ந்து குருவின் பார்வையில் இருந்தாலே ஒரு விஷயத்த சமரசத்திற்காகவாவது இவரை நமக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க, இவர்கிட்ட போகாம இருக்கிறது தான் நமக்கு நல்லது. ஆனா இன்றைக்கு சூழ்நிலையின் காரணமாக ஒரு பிடிக்கவே பிடிக்காதவர் குடும்பத்திலேயோ வெளியிலேயோ தொழிலையோ வேலையிலேயோ வியாபாரத்திலேயோ எங்கேயோ ஒருத்தர்ல ஒரு பிடிக்காத ஒருத்தர் கூட ஒரு சமரசமாக போகக்கூடிய தன்மை, சமரசமாக பேசி அவர்கிட்ட காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய சிறப்பு நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியான புதன் இன்றைக்கு மூ ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். பிள்ளைகளால ஏதாவது சந்தோஷ செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிற பிள்ளை நமக்கு பணம் அனுப்புறது போக நம்ம அவங்களுக்கு பணம் அனுப்புகிறோம், அல்லது பிள்ளைகளுக்கு இன்னைக்கு ஏதாவது தேவைப்படுறதை வாங்கி கொடுத்தோம். ஒரு துணிமணி தானே இல்லை, அவருக்கு எதிர்காலத்திற்கு தேவையான ஒரு விஷயத்திற்கு இதை பண்ணணும் அதை பண்ணணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அல்லது டியூஷனு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினைந்து நாட்களுக்கு பிள்ளைகளால் ஏதாவது சந்தோஷ செலவுகள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னும் சிலருக்கு இது வேற மாதிரி நடக்கும். பிள்ளைகளை சந்தோஷமா பிரியறது கூட இருக்கும். ஒரு வேலைக்காக தூர இடத்துக்கு தம்பி போறாரு, பாப்பாவுக்கே ஒரு வேற இடத்துல வேலை கிடைச்சிருக்கு, அல்லது திருமணம் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சுப செய்தி ஏதாவது ஒன்று கிடைத்து அதன் மூலமாக சுப பிரிவுகள் குழந்தைகளால் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக அமையுங்க. புதன் இன்றைக்கு வலுத்து காணப்படுவதால் தாய்மாமன் வகையில இது வரைக்கும் இருந்து வந்த விஷயங்கள்லாம் அப்படியே கடகராசிக்காரர்களுக்கு படிப்படியா விலகும். இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இப்படி ஒரு பிரச்சனை ஆச்சு, அப்பெல்லாம் அவர் நமக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாருன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்திருக்காது. நான் மருமக மருமக இல்லையா, அவர் எனக்கு செஞ்சிருக்கணும் இல்லையான்னு தாய்மாமன் பேர்ல வருத்தமா இருக்கிறவங்களுக்கு அதிலிருந்து கொஞ்சம் நிவர்த்திகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு லாப தன லாபாதிபதியான புதன் இன்றைக்கு நான்காம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறார். அம்மாவால லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அம்மாவால தனவரவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அம்மா கிட்ட ஏதாவது காசு பணம் கேட்கணும்னா இந்த நாள் இன்னும் ஒரு ஒரு வாரம் இந்த மாதிரியான நிலைமைகள் இருக்கு. தாராளமாக போய் அம்மா எனக்கு இந்த உதவியை பண்ணுங்க, அங்கே செய்யறது இங்கே செய்யறதை விட எனக்கு செய்யுங்கம்மான்ற மாதிரியாக ஏதேனும் ஒரு அனுமதியை வாங்க எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த நாட்கள் வரக்கூடிய ஒரு பதினைந்து நாட்கள் மிகச்சிறப்பான நல்ல நாட்களாக அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக அமைஞ்சிருக்குதுங்க. மஞ்சள் நிறமுள்ள தொழில் சம்பந்தப்பட்டவர்கள், தங்கம் சார்ந்த ஒரு ஜுவல்லரி கடையில் இருக்கிறேன், ஜுவல்லரி கடையே வச்சிருக்கிறேன், அல்லது மஞ்சள் கலர்ல பொருள் தயாரிக்கிறேன், பொருள் விற்கிறேன்ற மாதிரியாக மஞ்சள் நிறமுள்ள பொருட்களோடு வேலை தொழில சம்பந்தப்பட்டவர்கள் எல்லோருக்குமே வரக்கூடிய ஒரு பதினஞ்சு இருபது நாட்கள் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள், பொருளாதார முன்னேற்றங்கள், தொழில் ரீதியாக என்ன செய்வது ஏது செய்வதுன்றதுல ஒரு இருந்து வந்த குழப்ப நிலைமைகள்லாம் விலகக்கூடிய ஒரு யோக நாளாகவே இந்த நாள் கண்டிப்பாக அமையுங்க. சிலருக்கு ஒரு சிறு குறு பயணங்கள் கண்டிப்பாக இருக்கும். வடக்கு திசை நோக்கிய பயணங்கள் இருக்கும். நீங்க இருக்கிற இடத்துல இருந்து வடக்க ஒரு முப்பது கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் போயிட்டு வர்றதன் மூலமாக அதன் மூலமாக நல்ல அறிமுகங்கள், பணவரவுகள் கிடைக்கக்கூடிய யோக நாளுங்க சிம்மராசிக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் மறைந்தாலும் கூட குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. பொதுவாகவே மூன்று பதினோராம் இடங்களோடு ராசிநாதனோ சுபகிரகங்களோ தொடர்பட்ட தொடர்பு கொண்டாலே தொட்டதெல்லாம் வெற்றி என்கின்ற அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஆனால் நீங்க தொடணும், முயற்சி பண்ணணும். இன்னைக்கு என்ன முயற்சி பண்றீங்களோ அந்த முயற்சி அப்படியே பலிக்கக்கூடிய அமைப்பு. ஆனா முயற்சி பண்ற மன நிலைமையிலையும் நீங்க கண்டிப்பாக இன்றைக்கு இருப்பீங்க. சிலருக்கு நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும். நல்ல உயர்வான அறிமுகங்களை ஏற்படுத்தி கொள்வதற்கு இந்த நாளும் இன்றிலிருந்து ஒரு பத்து நாட்களும் மிகப்பெரிய நல்ல நாட்கள். ஒரு பெரிய ஹை ப்ரொஃபஷனில் ப்ரொஃபைலில் இருக்கிறாரு, ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறார், மந்திரியாக இருக்கிறார். இவரை கொஞ்சம் பார்த்து அவர் மூலமான சில அனுகூலங்கள் அவர்கிட்ட அறிமுகமாக்கிட்டா எனக்கும் நல்லது அவருக்கும் நல்லது. இந்த மாதிரியான முயற்சிகள் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றிலிருந்து பத்து நாட்களுக்குள் உங்களை விட உயர் அந்தஸ்து கொண்டவர்கிட்ட அறிமுகம் ஆவதற்கான ஒரு சிறப்பான நல்ல நாட்களாக இந்த நாளை கண்டிப்பாக சொல்லலாங்க. பத்தாம் அதிபதி இன்றைக்கு குருவின் பார்வையில் இருக்கின்ற காரணத்தினால் டிரான்ஸ்ஃபர் மாதிரி பதவி உயர்வு மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு அதற்கான அப்ரூவல் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் ஒரு வாரத்திற்குள்ள கிடைக்கக்கூடிய சிறப்பு நாளுங்க இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான புதன் இன்றைக்கு இரண்டாம் இடத்துல தன லாபம் பண வரவுன்ற இடத்துல இருக்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. காசு பணம் இன்னைக்கு கிடைக்கும். ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள்ள ஒரு நிறைவான பண வரவு வந்தே தீரணும். லம்சமா ஒரு அமௌண்ட் கிடைச்சதுன்னு சொல்றாங்கல்ல, வாழ்க்கையில் அதை மறக்க முடியாதுப்பா. சும்மா பத்து ரூபா கிடைக்கும்னு நினைச்சேன், இவ்வளோ பெருசா அமௌண்ட் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அல்லது ரொம்ப நாளாக அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பணம், இது அவரவருடைய பிறந்த ஜாதகத்திற்கு ஏற்றாற் போல வேற மாதிரியா கூட இருக்கும். ஒரு ரியல் எஸ்டேட் முடிச்சு விட்டங்க, வாங்கினவர் வாங்கினார், வித்தவர் வித்தாரு, எனக்கு பணம் கிடைக்கல.
பிஎஃப் கிராஜுவிட்டி அப்படியே நிறுத்தி வச்சிருக்கிறாங்க, அல்லது ஒரு பெண்டிங்கான அமௌண்ட்டை அப்படியே போட்டு வச்சிருக்கிறாங்க. ஒரு ஆள் கையெழுத்து போடணும், கையெழுத்தே போட மாட்டேன்றாரு, வேற எதையோ எதிர்பார்க்கிறார் போல தெரியுது. என்ன எதிர்பார்க்கிறார், ஏது எதிர்பார்க்கிறார்னு எப்படி அப்ரோச் பண்றதுன்னு தெரியல. இந்த மாதிரியாக தன்னுடைய பணம் கிடைக்காமல் கொஞ்சம் ஒரு மாதிரி அல்லாடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னும் ஒரு பத்து நாட்களுக்குள், மிஞ்சி போனால் பதினஞ்சு நாட்களுக்குள் உங்களுடைய பணம் உங்களுக்கே வரக்கூடிய நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய சிறப்பு நாளுங்க துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அட்டமாதிபதியான புதன் இன்றைக்கு ராசியிலேயே உட்கார்ந்திருக்கக்கூடிய குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிரிமினல் எண்ணங்கள் வரும். உண்மையைத்தான் சொல்லணும். ராசி பலன் வந்து எல்லாத்துக்கும் பொதுவாக அப்படியே நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு போகிறதே கிடையாது. அட்டமாதிபதி ராசியில வந்தாலே குறுக்கு எண்ணங்கள், கிரிமினல் எண்ணங்கள் வரும். ஆனால் அதில் மாட்டிக்க மாட்டீங்க. ஏதாவது ஒரு வகையில் இப்படி அப்படின்னு அப்படியே தாண்டி வந்துடுவீங்கன்றதான் உண்மை. அதாவது எட்டுக்குடைய புதன் இன்றைக்கு ராசியில் இருக்கின்ற காரணத்தினால் இவ்வளவு நாளாக இப்படித்தானே போய்கிட்டு இருந்தது, அதனால பத்து பைசா பிரயோஜனம் இல்லையே, ஏன் இப்படி போய் பார்த்தா என்ன, இதை இப்படி செஞ்சா என்ன என்கின்ற மாதிரியாக அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல குறுக்கு வழி சிந்தனைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்கு. ஆனா உச்சனாகி ராசியை பார்க்கக்கூடிய குரு பகவானின் மூலமாக எந்த விதமான தவறுகளும் நடக்காமல் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். அவரே பதினோராம் அதிபதியும் இருக்கிறதுனால சிலருக்கு குறுக்கு வழி சிந்தனைகளை செயல்படுத்தினா கூட வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. பத்து நாள்ல செய்யற வேலையை இன்னைக்கு ரெண்டு நாள்ல முடிச்சலான்ற மாதிரியான எண்ணங்கள் இருக்கும். அதை உங்களால முடிக்கவும் முடியும். விருச்சிகத்திற்கு யோக நாள் தான் இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான புதன் இன்றைக்கு பனிரெண்டாம் இடத்தில் மறைந்திருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். இன்றைக்கு கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒரு பயணங்கள் போகலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து போய் இவரை போய் பார்த்துட்டு வந்துடலான்ற மாதிரியாக பயணங்களின் மூலமாக மனைவிக்கோ கணவனுக்கோ சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு பத்து நாட்களுக்கு இந்த மாதிரியான ஏதாவது ஒரு டிராவல் மூலமாக ரெண்டு பேரும் சேர்ந்து போய் ஒரு விஷயத்தை முடிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தொழில் ரீதியாக விரயங்கள் கண்டிப்பாக வரும். வேலைக்காரங்களா நம்பாதீங்க. யாரையும் நம்பி ஒரு பணத்தை கொடுத்து விடுறது, ஒரு பொருளை கொடுத்து விடுறது, ஒரு விலை உயர்ந்த பொருளை கொடுத்து விட்டா அவர் பாதியிலே தொலைச்சிட்டு வந்து நிற்கிறார். பணத்தை கொடுத்து விட்டா அங்கே மறந்துட்டேன் இங்கே மறந்துட்டேன், நான் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும், இவருக்கு என்ன தெரியுன்ற மாதிரியாக மற்றவர்களின் மீது சலிப்புத்தன்மை ஏற்படக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு விரய ரீதியாக பயண ரீதியாக இருக்கிறது என்பதால் ஒரு தனிப்பட்ட கவனத்தை உதன் மீது எடுத்துக்கொள்ளக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமையும். ராசிநாதன் உச்சத்தில் இருக்கிறார் இல்லையா, பெரிய கவலைகள் எதுவும் இல்லாத நல்ல நாள் தாங்க இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு பாக்கிய அதிபதி இன்றைக்கு லாபத்தில் இருக்கிறார். அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். ஏற்கனவே ஏழாம் இடத்துல குரு இருந்து ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறார் இல்லையா, ஒன்பது பதினொன்று அப்படியே ஒரு மாதிரியான நல்ல சூழல்கள் மகர ராசிக்காரர்களை சுற்றி வருகின்றன என்பதுதான் உண்மை.
ராசியையும் ராசிநாதனையும் பாக்கியாதிபதியும் இன்றைக்கு மிக வலிமையாக குரு பகவான் பார்த்திருப்பது என்பது ரொம்ப நாளா நீங்க என்ன ஒரு சந்தர்ப்பத்திற்கு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அந்த சந்தர்ப்பம் ஒரு பத்து அல்லது பதினைந்து நாட்களுக்குள் கிடைத்து கிடைத்த சந்தர்ப்பத்தை நீங்க அப்படியே பிடிச்சுக்கிட்டு சிக்கனை பிடிச்சுக்கிட்டு அதை அப்படியே சக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல அமைப்புகள் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு உருவாகுதுங்க. ஒரு சில வருஷங்களாகவே இது சரியில்லை, அது சரியில்லை, அது சரி, இது பார்க்கல, அதை பார்க்கல என்கின்ற மாதிரியாக ஒரு சலிப்பு தன்மையில் இருந்து வந்த மகர ராசிக்காரர்களுக்கு சக்சஸ் என்கின்ற வெற்றிகரமான உணர்வுகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதனால எதை பற்றியும் கவலைப்படாத காரியத்துல இறங்குங்க, அது நிச்சயமாக வெற்றிகரமாக முடியக்கூடிய, இன்றைக்கு இறங்கக்கூடிய காரியம் இரண்டு வாரத்தில் வெற்றிகரமாக முடியக்கூடிய சிறப்பு யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க. மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு அட்டமாதிபதியும் ஐந்தாம் அதிபதியுமான புதன் இன்றைக்கு பத்தாம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறார். எதிர்பாராத திருப்பங்கள், எதிர்பாராத நன்மைகள் இப்போது தொழில் ரீதியா வேலை ரீதியா கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். என்ன எதிர்பாராதது? ஒரு மேலதிகாரி நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். இன்னைக்கு ஆஃபீஸுக்கு போனவுடனே என்ன நடக்கும், அந்த ஆள் டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டாருங்க, வேற ஆள் வராரு, இவர் உங்களுக்கு பிடிச்சவராச்சே என்கின்ற மாதிரியாக பரவாயில்லையே, நமக்கு கூட நல்லது நடக்குதே, இவ்வளோ நாள் இருந்தாலும் நந்தி மாதிரி உட்காந்துக்கிட்டு நம்மளை முன்னேற விடாமல் இருந்தார், இவர் இப்போ வெளியே போறாரா, இனிமே நமக்கு நமக்கு நல்லா இருக்குன்ற மாதிரியாக வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற ஜீவன அமைப்புகளில் தடைகள் இருந்தவர்கள் எல்லாருக்குமே அந்த தடைகள் விலகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையுங்க. அட்டமாதிபதி பத்தாம் இடத்துல இருந்தாலும் அவரே பஞ்சமாதிபதியாக இருக்கிறார் இல்லையா? ஆக முதல்ல ஒரு மாதிரியான காரிய தடையை கொடுத்து பின்னர் அப்படியே அதிர்ஷ்ட நிகழ்வுகள், அதிர்ஷ்ட செயல்கள், அதிர்ஷ்டமான எண்ணங்கள் வரக்கூடிய ஒரு சிறப்பு நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பணவரவிற்கெல்லாம் தடைகள் கண்டிப்பாக இருக்காது. ஏதேனும் ஒரு ரூபத்துல உழைத்ததற்கு ஏற்ப ஒரு நூறு ரூபாய் குறைஞ்சா கூட காசு பணம் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கும்பத்திற்கு பெரிய வேதனைகள் எதுவும் இல்லாத நல்ல நாள் தாங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதியான புதன் இன்றைக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய மனைவியின் மூலமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இது கல்யாணம் ஆனவங்களுக்கு பலன். இது வரைக்குமே மனைவி மூலமாக தான் இல்லை, மனைவியோடைய பிறந்தவர்கள் மச்சான்மார்னு சொல்றோம் இல்லையா, மாமாக்கள், மச்சான்மார்கள், இந்த மாதிரியான உறவுகளின் மூலமாக ஏதேனும் ஒரு நிலையில தம்பி கஷ்டப்படுறீங்களே அல்லது இந்த மாதிரியான ஒரு ரூட் இருக்கு, ஒரு ஆலோசனையோ பண உதவியோ கிடைக்கக்கூடிய அமைப்புகள் ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள்ள இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு என்ன நடக்கும்? காதலன் காதலி உறவுகள் நன்றாக இருக்கும். ஒரு நிலையில நண்பர்களால உதவிகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. நம்ம சொந்தக்காரங்க தாங்க ஹெல்ப் பண்ண மாட்டேன்றாங்க, இந்த ஃப்ரெண்டாவது இப்படி ஹெல்ப் பண்றாரு, இந்த இடத்துல இப்படி இருக்கு, இந்த இடத்துல இப்படி இருக்குன்ற ஒரு அடையாளம் காட்டக்கூடிய அமைப்புகள், உறவுகளின் மூலமாக இதுவரைக்கும் இருந்த ஒரு மனக்கசப்புகள்லாம் விலகக்கூடிய தன்மை என ஏழு ஒன்பதாம் பாவகங்கள் இன்றைக்கு வலிமையாக இருப்பதால் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு வல்லமை மீனராசிக்கார இளைய பருவத்தினருக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நாற்பது ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு பெரிய நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இதை செய்ய முடியாது, அதை செய்ய முடியாது, இது நடக்காது, அது நடக்காதுன்னு ஒரு தோத்து போன மனநிலைமையில இருந்த மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ஒரு புதிய உற்சாகம், உத்வேகம் வரக்கூடிய ஒரு யோக நாளாகவே அமைஞ்சிருக்குங்க மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். குருவை பத்தி ஏராளமான யோகங்கள் இருக்குங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறத நிறைய பேருக்கு தெரியும். எத்தகைய ஒரு தோஷமாக இருந்தாலும், தோஷம்னா என்ன, குற்றம், குறை. ஜாதகத்துல ஒரு எட்டுல ஒரு செவ்வாய் இருக்கு, ஏழுல ஒரு ராகு இருக்கு, இந்த மாதிரி அந்த மாதிரின்னு கடுமையான ஒரு பாப கிரகங்கள் அந்த இடத்த கெடுத்தே ஆவேன்னு அப்படி நின்றுகிட்டு இருக்கும்போது ஒரு குருவின் பார்வை அந்த இடத்துல இருந்தா எல்லாமே கட்டுப்படுகிறது இல்லையா? ஒருத்தர் வந்து உங்களை அடிக்க போறாரு, அடிக்க போற நேரத்துல பின்னாடி ஒரு இன்ஸ்பெக்டர் நிற்கிறான்னு வைங்க, ஏய் என்னப்பா அப்படின்னு ஒரு குரலை கேட்டா அந்த ரவுடியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஒரு காவல்துறை அதிகாரியை பார்த்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக கையை கீழே இறங்கிடும் இல்லையா? இந்த மாதிரியாக எவரையும் கட்டுப்படுத்தக்கூடிய குரு சில நேரங்கள்ல அவரே போய் ஏதாவது ஒரு சேர்ந்துட்டு ஒரு சண்டால யோகம்னு சொல்றாங்களே, அப்ப அந்த குரு சண்டால யோகம்ன்றது என்னங்க, அது எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வேலை செய்யும் அப்படின்ற மாதிரியாக இன்னைக்கு ஒரு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கிறார். உண்மையிலேயே குரு பகவான் ராகுவால பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்ல அந்த இடத்துல குரு சண்டால யோகம் என்பது ஏற்படுகிறது. குரு என்பது ஒரு பெரிய ஒளி கிரகம். சூரியனுக்கு அடுத்து அந்த சூரிய ஒளியை நமக்கு பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பெரிய ஜுவாஜல்யமான கிரகம்னு சொல்லுவோம். அப்ப அந்த அளவில் பெரிய இந்த குரு மனிதனுக்கு தேவையான மஞ்சள் நிற ஒளிக்கதிர்கள். ஒளி எப்படிங்க இருக்கு? மஞ்சளா தானங்க இருக்கு. ஒளி என்னைக்குமே கருப்பா இருக்காது இல்லையா? அப்ப அந்த மஞ்சள் நிற ஒளியை பிரதிபலிக்கக்கூடிய இந்த கிரகமான குரு பகவான் நம்முடைய ஜாதகத்துல, நம்முடைய ஜாதகம்னா என்னங்க, நம்ம பிறந்த நேரத்துல நல்ல ஒளித்திறனோடு இருந்தால் அவர் வந்து ஒரு பெரிய அளவுல நம்மளோட ஒரு சக்ஸ் அவர் பார்க்கக்கூடிய மூன்று பாவகங்களை பெரிய அளவுல நல்ல விதமாக நல்ல அமைப்புகளை கொடுப்பார். ஒருவேளை அந்த குருவே ராகுவோடு சேர்ந்து பாதிக்கப்பட்டு ஒளித்திறனை இழந்திருப்பது தான் அந்த குரு சண்டால யோகம்னு சொல்லப்படுகிறது. இதுல ரெண்டு பக்கமும் பார்க்கணும். ராகுவோடு குரு சேர்ந்திருந்தா ராகு புனிதப்பட்டு குருவின் ஒளிவை ஒளியை வாங்கி அவருடைய தசை வந்தா நல்லதை செய்யத்தான் செய்வார். குரு தசை கொஞ்சம் டல் அடிக்கும். ஆனா வயதிற்கேற்றார் போல எதையும் பார்க்கணும். குரு வந்து எப்பவுமே புத்திரக்காரகன், உயிர்காரகத்துவத்தை கொடுத்து விட்டு ஜடக்காரகத்துவத்தை கொடுப்பார்னு அடிக்கடி சொல்றேன். உண்மையில குருதசை அஞ்சு வயசுல வந்து இருபத்தோரு வயசுல முடிஞ்சிருச்சுன்னா நல்ல பலன்களை செய்யவே செய்யாதுங்க. அது எவ்வளவு பெரிய இதுல இருந்தாலும் உயிர்காரகத்துவம் என்று சொல்லப்படக்கூடிய புத்திர காரகனை, அதாவது புத்திரத்தை குழந்தையை கொடுக்கக்கூடிய பருவத்துல குரு பகவான் வந்தா நூறு மடங்கு நல்ல பலன்களை செய்வார். குருசண்டால யோகம் என்பது குரு சனியோடு சேருவது. ஆனா அதை கூட ஆன்மீக யோகம்னு சொல்லிடலாம். குரு பகவான் ராகுவோடு சேர்ந்த சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலையில தன்னுடைய ஒளியை மிக நெருங்கி இருக்கும் பொழுது குருவே ஒரு நிலைமையில பலவீனமா இருக்கிறார். மேலும் கொஞ்சம் ராகுவோடு சேர்ந்து எட்டு டிகிரி ஆறு டிகிரிக்குள்ள கொஞ்சம் கூடுதலாக சேர்ந்து குரு தன்னுடைய வலிமையை இழந்து விட்டார் என்கின்ற நிலைமையில ராகுதசை நல்லா இருந்து குருதசை பலவீனப்படுகின்ற அமைப்பை தாங்க குருச்சண்டால யோகம்னா நம்முடைய மூல கிரந்தங்கள் உண்மையில சொல்லுகின்றன. ஆனா இதுக்கு கூட ஒரு நிலையில கொஞ்சம் பெரிய மாற்றங்கள்லாம் உண்டு. இந்த குருசண்டால யோகத்தை சுக்கிரன் பார்த்து விட்டாலோ, பௌர்ணமி சந்திரன் சந்திர அதியோகத்துல குரு இருந்தாலோ இழந்த வலிமையை திரும்ப பெறுகிறார் என்பதுதான் உண்மை. இந்த ஒளி தத்துவமாக ஜோதிடத்தை நீங்க பார்க்கும் பொழுது குருவே ராகுவோட சேர்ந்துட்டாருங்க, கரெக்டு தாங்க. பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில் அந்த குரு இருக்கிறார் என்பது மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. அதாவது முதலில் பாபத்துவம் பிறகு சுபத்துவம் என்பதன் அடிப்படையில குருச்சண்டால யோகத்தின் அடிப்படையில அந்த குரு பலவீனம் ஆனாலும் கூட சந்திர அதியோகத்தின் காரணமாக பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திரனாக அவர் இருந்தார்னா நல்ல பலன்கள் இருக்கும். இந்த குருச்சண்டால யோகம் என்கின்ற ஒரு கெடுத கெடுபலன்களை தரக்கூடிய, கெடுபலன்கள்னு கூட சொல்ல மாட்டேன், குருவை பலவீனப்படுத்தக்கூடிய, குருவால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை தடுக்கக்கூடிய அந்த அமைப்பு கூட அப்படியே விலகக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு கண்டிப்பாக உண்டுங்க. ஆக குருச்சண்டால யோகம் இருக்கேன்னு கவலைப்பட வேண்டாங்க. அதற்கான நிவர்த்திகள், அதற்கான விளக்குகள் இருக்குதா என்பதை மட்டும் பார்த்தால் கண்டிப்பாக போதுங்க. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.